மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் தங்க காசு வழங்கினார். இந்த தெரியும் நன்றாக வந்தால் தங்க காசு உண்டு, இல்லை என்றால் விழா கமிட்டி சார்பாக எக்ஸ்ட்ரா பரிசு உண்டு. முடிஞ்ச பிடிச்சி பாரு. சோபனாபுரம் ஆனந்த் மாடு தொட்டுப்பாரு, தொட்டுப்பாரு, பிடிச்சி பாரு. என்ன எல்லாம் வெளியில போய் நிற்கிறீங்களா? என்னங்க ஆச்சு? எல்லாம் ஏன் பேருக்கால நிற்கிறீங்க? என்னங்க ஆச்சு? பனியனை போட்டு டேய் தம்பி என்னப்பாச்சு? மாடு தானே அவுக்குறோம், சிங்கம் கரடி புலி அவுக்கலையே. நம்ம என்ன பண்றோம்? மாடு தான் அவுக்குறோம். ஏற்கனவே சிங்கம் கரடி கூடி லிஸ்ட்ல கொண்டாந்து அதை கொண்டாந்து எடுத்து சுப்ரீம் கோர்ட்ல வாதாடி போராடி கொண்டு வந்தா திரும்பவும் மேலே ஓடிடுறீங்க. உள்ள நிக்கிறது சிங்கம் இல்ல, கரடி இல்ல, புலி இல்ல, வீட்டுல வளர்க்கிற jallikattu காலை தொட்டு பார். முடிஞ்சா புடிச்சு பாரு, முடிஞ்சா புடி, தொட்டு பார். வாடா தங்க பிள்ளை, வாடா வாடான்னு கூப்பிடுதே, வாடா வாடா. லெப்ட் ரைட்டு லெப்ட் ரைட், இப்ப புடி, இப்ப புடி, இப்ப புடி, இப்ப புடி, போட்டு விடு, போட்டு விடு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு புடி. எனக்கு எல்லாம் மேலே இருக்கிறீங்க. நல்ல மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. போதுமா? அவர் பேரை சொல்லி தங்க காசு நான் போடுற மாடு பூரா விளையாடுது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.